குமரி மாவட்டம் Nagercoil அடுத்த திருப்பதி சாரம் பகுதியைச் சேர்ந்த நீதிபதி மகாதேவன் டெல்லி உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இந்திய குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்பட்டார். அதற்கான பதவியேற்பு விழா இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் திருக்குறளை மேற்கோள் காட்டி சிறப்புரையாற்றினார். விழாவில் மூத்த நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வன்னியர் உள் ஒதுக்கீட்டிற்காக தமிழகம் ஸ்தம்பிக்கும் அளவில் போராட்டம் நடைபெறும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவித்துள்ளார். ஏழு நாள் சாலை மறியல் போராட்டத்தை விட மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என்று கூறிய அவர், தாங்கள் யாரால் வஞ்சிக்கப்பட்டோம் என்பதை அறிந்து இளைஞர்கள் கோபத்தில் உள்ளதாகவும் விமர்சித்துள்ளார். குஜராத் வதோராவில் உள்ள தனியார் பள்ளியின் முதல் மாடி வகுப்பறை சுவர் இடிந்து விழும் பதை பதைக்க வைக்கும் வீடியோ வெளியாகியுள்ளது. அதில் மாணவர்கள் வகுப்பறையில் அமர்ந்திருந்த போது திடீரென்று சுவர் இடிந்ததில் ஐந்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கீழே விழுந்தனர். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த சக மாணவர்கள், ஆசிரியர்கள் பதறினர். இச்சம்பவம் குறித்து அறிந்து விரைந்து வந்த தீயணைப்புத்துறை அவர்களை பத்திரமாக மீட்டது. அம்மா உணவகத்தில் முதல்வர் ஸ்டாலின் ஆய்வு செய்த வீடியோவை தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்து ஜெயக்குமார் விமர்சித்துள்ளார். அதில் அவர், உணவின் அருமையை உணர்ந்திருந்தால் சிறுமை எண்ணத்துடன் ஸ்டாலின் உணவை தன் உமிழோடு உதறி எறிந்திருக்க மாட்டார் என்று சாடியுள்ளார். இதன் மூலம் முதல்வர் என்ற பொறுப்புடன் ஆய்வு நடத்தாமல் வெறுப்புடன் ஆய்வு நடத்தியது வெட்ட வெளிச்சமாகிறது எனவும் அவர் கூறியுள்ளார். அதிவேகமாக வந்த கார் மோதியதில் பைக்கில் சென்ற தம்பதியர் தூக்கி வீசப்படும் சிசிடிவி வீடியோ காட்சிகள் வெளியாகி காண்போரை பதைபதைக்க வைத்துள்ளது. புனேவில் உள்ள அகமது நகர் கல்யாண் நெடுஞ்சாலையில் இந்த விபத்து நேரிட்டுள்ளது. இதில் அதிர்ஷ்டவசமாக தம்பதியினர் உயிர் தப்பினர். தற்போது அவர்களது உடல்நிலை சீராக இருப்பதாகவும் கார் டிரைவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். விரைவில் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்தார். பொருட்களை டோர் டெலிவரி செய்ய அவற்றை பாக்கெட்டுகளில் அடைக்க வேண்டும் என்றும், பாக்கெட்டுகளுக்கு மத்திய அரசு ஜிஎஸ்டி விதிக்காவிட்டால் டோர் டெலிவரி செய்யப்படும் எனவும் அவர் உறுதி தெரிவித்தார். மேலும் ரேஷன் பொருள் டோர் டெலிவரிக்காக ஆறு மில்கள் அமைக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். கடந்த மூன்று ஆண்டுகளில் பத்தொன்பது அம்மா உணவகங்களை திமுக அரசு மூடியுள்ளதாக இ பி எஸ் குற்றம் சாட்டியுள்ளார். மூடப்பட்ட அம்மா உணவகங்களை தமிழக அரசு மீண்டும் திறக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். அம்மா உணவகத்தில் ஆய்வு என்ற பெயரில் நாடகத்தை ஸ்டாலின் அரங்கேற்றியதாக விமர்சித்த அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்ததும் திமுகவினர் அம்மா உணவகங்களை இடித்து தள்ளியதை தமிழக மக்கள் மறக்கவில்லை என்றார்.
மக்களவைத் தேர்தல் நிறைவடைந்த நிலையில் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகம் கட்சி சட்டப்பேரவை தேர்தலுக்கு தீவிரமாக தயாராகி வருகிறது. இந்நிலையில் கட்சியில் சேரும் இளைஞர்களை ஒருங்கிணைத்து புதிய நிர்வாகிகளை நியமிக்க விஜய் முடிவெடுத்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. அதன்படி முப்பது அணிகளை உருவாக்கி அதன் கீழ் சுமார் இரண்டு லட்சம் நிர்வாகிகளை நியமிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. தேசத்தை பாதுகாப்பதில் அரசின் கூட்டு நடவடிக்கைகளை முகமைகள் பின்பற்ற வேண்டும் என மத்திய அமைச்சர் அமித்ஷா அறிவுறுத்தியுள்ளார். உள்நாட்டு பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடும் முகமைகளில் உயர்நிலை கூட்டத்தில் பேசிய அவர், பயங்கரவாத அமைப்புகளை ஒழிக்கவும் உள்நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் ஐ பி எம்ஏசி உள்ளிட்ட அனைத்து முகமைகள் இடையே பெரிய அளவில் ஒத்துழைப்பு இருக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை விவகாரத்தில் ப. ரஞ்சித்தின் நீலம் கலாச்சார மையம் சார்பில் இன்று பேரணிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதில் விசிகவினர் பங்கேற்கக்கூடாதென திருமாவளவன் உத்தரவிட்டுள்ளார். சமூக வலைதளத்தில் உள்ள சில அரசியல் கூலிகள் ஆம்ஸ்ட்ராங் கொலையை திமுக அரசை குற்றம் சாட்டவும் விசிக மீது அவதூறு கூற பயன்படுத்துவதால் பேரணியில் பங்கேற்கக்கூடாதென வலியுறுத்தியுள்ளார். உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி தேர்வு மையம் வாரியாக நீட் தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் அடுத்தடுத்த அதிர்ச்சி தகவல்கள் கிடைத்துள்ளன. நீட் வினாத்தாள் கசிந்ததாக கூறப்படும் மையங்களில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் அறுநூறுக்கும் மேல் மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். ஜார்க்கண்ட் ஹசாரிபாக் மையத்தில் இருபத்தி இரண்டு பேர், ஹரியானா ரோஹ்தக் மையத்தில் நாற்பத்தி ஐந்து பேர், ராஜஸ்தான் சிகர் மையத்தில் எண்பத்தி மூன்று பேர் அறுநூறுக்கு மேல் மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். நயினார் நாகேந்திரனை தமிழக பாஜக தலைவராக நியமிக்க மோடி முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்ணாமலை படிப்புக்காக வெளிநாடு செல்ல மோடி அனுமதித்துள்ளதாகவும் அடுத்த மாதம் அண்ணாமலை வெளிநாடு செல்வார் எனவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து நயினாருக்கு தலைமை பொறுப்பு வழங்கப்படும் எனவும் அண்ணாமலை திரும்பி வந்தால் தேசிய அளவில் பதவி வழங்கப்படும் எனவும் கூறப்படுகிறது. வங்கதேசத்தில் உள்ள தமிழர்களுக்கு தேவையான உதவிகளை உடனே செய்யுமாறு அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறைக்கு முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அரசு பணிக்கான இந்த ஒதுக்கீடு முறையை ரத்து செய்யக்கோரி வங்கதேசத்தில் மாணவர்கள் முன்னெடுத்த போராட்டம் கலவரமாக மாறியுள்ளது. இதனால் நாடு முழுவதும் அங்கு பதற்றமான சூழல் நிலவி வரும் நிலையில் இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்க தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. அமமுக மாவட்ட செயலாளர்கள் தலைமை கழக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் ஜூலை இருபத்தி நான்காம் தேதி நடைபெறவுள்ளது. தேனி மாவட்டம் பழனிச்செட்டிப்பட்டியில் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளதாக அமமுக தலைமை கழகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி, பாஜக கூட்டணி தொடர்பாக இந்த கூட்டத்தில் தினகரன் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்துவார் என கூறப்படுகிறது.
பிரதமர் அடுக்கடுக்கான பொய்களை சொல்லி இளைஞர்களை காயப்படுத்துவதாக கார்கே விமர்சித்துள்ளார். பத்து ஆண்டுகளில் இருபது கோடி வேலைவாய்ப்புகளை தருவோம் என பொய் வாக்குறுதிகளை அளித்த பாஜக தற்போது பனிரெண்டு கோடி வேலைவாய்ப்புகளை பறித்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். இளைஞர்களிடம் பொய்களை கூறி மோடி தொடர்ந்து ஏமாற்றுவதாகவும் அவர் விமர்சித்துள்ளார். பிரதமர் மோடி தலைமையில் நடைபெறும் நிதி ஆயோக் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்க வரும் இருபத்தி ஏழாம் தேதி ஸ்டாலின் டெல்லி செல்லவுள்ளார். பிரதமராக மூன்றாவது முறையாக பதவியேற்ற பின் முதல் முறையாக முதல்வர் அவரை சந்திக்க உள்ளார். தமிழகத்திற்கான புதிய திட்டங்கள், ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டங்களுக்கு நிதி ஒதுக்க வலியுறுத்தவுள்ளார். மேற்கு வங்க முதல்வர் மம்தா, ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு உள்ளிட்டோரும் இதில் பங்கேற்க உள்ளனர். அதிமுக ஒருங்கிணைந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி இருநூறுக்கும் அதிகமான இடங்களை பிடிக்கும் என அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். நேற்று இரணியலில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களின் வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக போராடிய இயக்கம் திமுக. முதல்வர் செயல்படுத்தி வரும் மக்கள் நலத்திட்டங்களை வைத்து சொல்கிறோம், மக்கள் திமுக பக்கம் உள்ளனர் என கூறினார். விண்டோஸ் மென்பொருள் முடங்கியதால் உலகின் பல்வேறு நாடுகளில் மூவாயிரத்தி ஐநூறு விமானங்களின் சேவை ரத்தானதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கிரவுட் ஸ்ட்ரைக் அப்டேட் மாறுதல்களால் மைக்ரோசாப்ட் சேவைகள் நேற்று முதல் பாதிக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து சிக்கல் நீடிப்பதால் உலகம் முழுவதும் மின்னணு சார்ந்த துறைகளில் பாதிப்பு தொடர்கிறது. பிரச்சினைக்கு தீர்வு காண விரைந்து பணியாற்றி வருவதாக மைக்ரோசாப்ட் சிஇஓ சத்யா நாதெல்லா கூறியுள்ளார். தான் துணை முதலமைச்சராக போவதாக வரும் செய்திகள் வதந்தி என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். வதந்திகளை நம்பி இப்போதே சிலர் துண்டு போட்டு வைக்க முயற்சிப்பதாகவும் அவர் விமர்சித்துள்ளார். திமுகவில் எத்தனை அணிகள் இருந்தாலும் முதல் அணி இளைஞரணிதான் எனவும் இளைஞரணி செயலாளர் பதவியே நெஞ்சுக்கு நெருக்கமானது என்றும் அவர் விளக்கமளித்துள்ளார். வெள்ளத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்த நாயை உயிரை பணயம் வைத்து இரு இளைஞர்கள் பத்திரமாக மீட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. வெள்ளம் அதிகமாக இருந்ததால் நாயால் மேலே ஏறி வர முடியவில்லை. இதை கவனித்த இருவர் ஏணியை பயன்படுத்தி நாயை மீட்டு வெளியே கொண்டு வந்தனர். தன்னலமற்ற அவர்களின் செயலை நெட்டிசன்கள் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.